வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்லைன்னா கூட நல்லா இருக்கணும். உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், என்னுடைய ஒவ்வொரு பூஜையிலையும் யாகம் வளர்க்கும் போதும் என்னிடம் ஜாதகம் பார்க்கறவங்க, என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னுடைய பதிவுகளை பார்க்கறவங்க, இந்த உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டுவே நிறைய பேர் என்னுடைய யாகத்திலையுமே கலந்துகிட்டு இருக்கீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணுங்க. உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஆண்டு எல்லாருக்குமே அட்டகாசமா, சூப்பரா, தூளா, கலகலப்பா, மங்களகரமா வாழ வேண்டும் என்று நம்மை படைத்த கடவுளையும் பஞ்சபூதங்களையும் நவ கிரகங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. திருவாதிரை நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள் மிதுன ராசிக்குள்ள அடங்குங்க. திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா அதிரடி சரவெடியான அட்டகாசமான வருஷமா தாங்க இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில உற்சாகத்துடன் உச்சம் பெறும் வருஷமா இருக்கும். தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன் என்று கூறக்கூடிய குரு பகவானால் ஆட்சி செய்யப்படும் ஒரு வருஷம் அப்படின்னு சொல்லாங்க. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், குரு பகவான் ஒரு சுப கிரகம், நன்மையை மட்டுமே கொடுக்கக்கூடிய கிரகம். அதனால உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க. கூடவே சனி பகவான் கும்பராசியில பயணிக்கிறாரு. இது தவிர சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், செவ்வாய் பகவான் ஆகிய கிரகங்கள் முக்கியமா இந்த திருவாதிரை நட்சத்திரத்துக்கு ஏகப்பட்ட சுப பலன்களை அள்ளி கொடுக்க போறாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. உண்மையாலுமே சொல்ல போனாக்கா திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் பிடித்ததுல இருந்தே அந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்தாங்களா அப்படின்னு கேட்டாக்கா மிகப்பெரிய கொஸ்டின் மார்க், கேள்விக்குறிதாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் எதுவுமே சரிவர நடக்கல அப்படின்னு சொல்லலாம். நல்ல விஷயங்கள் தான் நடக்கலையே, சரி கம்முன்னு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கலாம்னு பார்த்தாக்கா அப்படி இருக்கதான் விட்டாங்களா? கூட இருக்க நண்பர்களா இருக்கட்டும், உறவினர்களா இருக்கட்டும், அண்ணன் தம்பிகளா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், வேலை செய்யற இடமா இருக்கட்டும், தொழில் செய்யற இடமா இருக்கட்டும், ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்தாங்க. ஒரு கிரகம் சப்போர்ட் இல்ல அப்படின்னா கூட மற்ற கிரகம் சப்போர்ட்டா இருக்க வேண்டியது இருக்கும். ஆனா கடந்த பத்து வருஷமாவே எந்த ஒரு முக்கியமான கிரகங்களும் சப்போர்ட் பண்ண முடியாத சூழ்நிலையில இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபது கடைசியில சனி பெயர்ச்சி நடந்துச்சு. அந்த பீரியட்ல நல்லா இருக்க வேண்டிய காலகட்டத்துல கொரோனா வந்து எல்லாத்தையுமே நாஸ்தி பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லாங்க. ஏகப்பட்ட சோதனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா இப்போ உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், உங்களுடைய வேலையா இருக்கட்டும், உங்களுடைய படிப்பா இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும், பணம் சேமிப்பது, சொத்துக்கள் வாங்குவது, நகை நட்டுகள் வாங்குவது, இடம் மனை வாங்குவது என்று ஒன்றன் பின் ஒன்றாக Palangal கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க. ஏன்னா இந்த வருடத்தின் ஆரம்பம் முதலே சுகபோகக்காரகன் ராகு பகவான் உங்களுக்கு சூப்பர் சப்போர்ட்டான இடத்துல இருக்காரு. குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், எந்த ஒரு சுபகாரியம் பண்ணணும் அப்படின்னாலும் குரு பார்வை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க, பாப்பீங்க. அந்த குரு பார்வை உங்களுக்கு வரப்போதுங்க. அது உங்களுக்கு இரட்டிப்பு சந்தோஷத்தை கொடுத்தே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. இப்பேற்பட்ட குருவின் பார்வைக்காகத்தான் எல்லா ராசிக்காரர்களும் எல்லா நட்சத்திரக்காரர்களும் வெயிட் பண்ணுவாங்க. எப்படா வரும், எப்படா நம்மளுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஞானக்காரகன் கேது பகவான் உங்களுக்கு தேவையான ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து எந்த விஷயமா இருந்தாலும் அதை நீங்க பக்கவா பிளான் பண்ணுவீங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே அழகா உங்க அட்டகாசமா மாறும். அதனால உங்களுடைய வாழ்க்கையும் அழகாக மாறுங்க. இந்த காலகட்டத்தில் நீங்க நேர்மறையா சிந்திக்க நினைப்பீங்க, பாசிட்டிவிட்டி அதிகரிக்கும். அதனால உங்களுக்கு நடக்க போற எல்லா விஷயங்களும் பாசிட்டிவா இருக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க நிறைய விஷயத்தை எதிர்பார்த்திருப்பீங்க, வெயிட் பண்ணிருப்பீங்க. அது எல்லாமே நடக்கல அப்படின்னா கூட அதுல ஒன்று இரண்டு மூன்று விஷயங்கள் நடப்பதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வருஷத்துல நடைபெறும் அதி முக்கியமான கிரகங்களின் நகர்வுகள் உங்களுக்கு பக்க பலமாக இருக்க, நீங்க பெரிய அளவுல சாதிக்க ஆலங்காட்டு காளி மற்றும் பட்டீஸ்வரம் துர்கையை வணங்குவது நன்மை தருங்க. அதை பற்றின முழு விளக்கத்தையும் இந்த வீடியோவுடைய கடைசியில பாத்துக்குங்க. மற்ற கடவுளை வணங்குறவங்க புதன் கிழமைகள்ல மனம் உருகி வேண்டி வர நீங்க கேட்கும் வரங்கள் அனைத்தும் கிடைக்குங்க. ஏன்னா புதன் பகவான் தான் உங்களுடைய ராசிநாதன். என்ன பண்ணாலும் கையில பணமே நிக்க மாட்டதுப்பா, எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி தண்ணியா செலவாயிடுது அப்படின்னு இருந்த உங்களுக்கு முக்கியமா நீங்கள் எதிர்பார்த்த பணப்புழக்கம் இந்த காலகட்டத்துல அதிகரிக்குங்க. அந்த பணத்தை நீங்க சேமிக்கவும் ஆரம்பிப்பீங்க. ஏன்னா வீண் செலவுகள் ஆட்டோமேட்டிக்கா குறைய ஆரம்பிச்சிரும். நீங்க தொட்டதெல்லாம் தூள் பறக்கிற அளவுக்கு வெற்றியாகும். ஏன்னா ஆற்று தண்ணீரை போக விடாமல் தடுக்கும் அணை போல உங்களின் வெற்றியை மடை போட்டு தடுத்த கிரகங்கள் இப்போ விலகுறாங்க. எப்படியாவது சுறுசுறுப்பா இருக்க முயற்சி பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க நினைச்ச எல்லாமே உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கிடைக்குங்க. நீங்க செய்யற வேலை எல்லாமே வெற்றி அடையும். ஆனா நீங்க செய்யணும். ஏன்னா இந்த காலகட்டத்துல நிறைய விஷயத்தை யோசிப்பீங்க, அதை செய்யணும்னு நினைப்பீங்க. ஆனா அதை நாளைக்கு செஞ்சுக்கலாம், அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போடுறதாலேயே உங்களுடைய வெற்றியும் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொன்னான வருஷம், இதை பக்கவா யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா முயற்சிகளையும் இமீடியட்டா டப்பு டப்புன்னு செஞ்சு முடிச்சிடுங்க. உங்கள் குடும்பத்துக்கு தேவையான அனைத்தையுமே நீங்க செஞ்சு கொடுப்பீங்க. உங்கள் வாழ்க்கை துணைக்கு தேவையானதை கொடுக்க முடியாம நீண்ட நாட்களாக தள்ளி போன பல விஷயங்கள் இப்போ நடக்குங்க. அது புதுசா நீங்க நகை நட்டு வாங்கி கொடுக்கறதா இருக்கலாம், இடம் மனை வாங்கி கொடுக்கறதா இருக்கலாம், அவர்களுக்கு பிடிச்ச உறவினர்கள் வீட்டுக்கோ அல்லது இன்ப சுற்றுலாவிற்கோ அழைத்து செல்வதாக இருக்கலாம், ஏற்கனவே அடகு வைத்த தங்க நகைகளை மீட்டு கொடுப்பதாக இருக்கலாம். நீங்க நீண்ட நாட்களுக்கு முன்னாடி கொடுத்த வாக்க இப்போ நீங்க காப்பாத்துவீங்க. அது உங்க ரெண்டு பேருக்கும் இடையில் இருந்த மனஸ்தாபங்களை நீக்கி பரஸ்பர காதல் உருவாகும். எதை தொட்டாலும் குத்தம், எதை பேசினாலும் பிரச்சனை, சண்டை அப்படின்னு இருந்த நிலை இப்போ முற்றிலுமா அழியுங்க. உங்களால உங்கள் குடும்பம் நல்ல ஆரோக்கியமா சந்தோஷமா இருப்பாங்க. மணி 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 அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்குமே பணம் தானங்க காரணம். அந்த பணத்தை நீங்க இப்போ சம்பாதிக்கும் யுக்தியை பிடிப்பீங்க. கடினமா வேலை செஞ்சு உங்களுடைய இலக்க, உங்களுடைய டார்கெட்டை முடிச்சு பணத்தை குவிப்பீங்க. உங்களுடைய தொழில்ல அபரிவிதமான லாபம் பெருக்கெடுத்து ஓடும். லாபம்னா என்னன்னு இப்போ நீங்க பாப்பீங்க. உங்களுடைய புதிய முயற்சிகளால வேலையும் நல்லா போகும். ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. புதிய வேலை தேடுபவர்களுக்கும் கிடைக்கும். கிடைத்த வேலை மற்றும் ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்க வேலையை திறம்பட செய்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்ட உங்களுக்கான வருஷமா நீங்க மாத்திப்பீங்க. நீங்க யாரு, உங்ககிட்ட இருக்கிற திறமைகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகமே பாக்குங்க. நீங்களே ஆச்சரியப்படும் பல மாற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிகழும். எல்லாத்துக்குமே கடவுள் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மேல நம்பிக்கை வச்சு ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கும் இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். ஒரு சிலர் கடவுளையே நேரா பாப்பீங்க, ஏதாவது ஒரு மனித உருவத்துல, சித்தர்களின் உருவத்துல. அதனால உதவின்னு யாராவது உங்ககிட்ட வந்து கேக்குறாங்க அப்படின்னாக்கா எந்த ஏழையா இருந்தாலும் சரி உதாசீனப்படுத்தாதீங்க, தயங்காம உதவிகளை செய்யுங்க. கடவுளின் அனுகிரகம், சித்தர்களின் ஆசி, மூதாதையர்களின் அனுகூலம் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைய முன்னேற்ற உதவியா இருக்கும். நீங்க யாரு, எப்படிப்பட்டவர், இவ்வளவு திறமை உங்ககிட்ட இருக்கான்னு இந்த உலகம், உங்க கூட வேலை செய்யறவங்க, உயர் அதிகாரிகள், உறவினர்கள், நண்பர்கள் புரிந்து கொள்ளும் காலகட்டமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் அமையுங்க. ஏன்னா புதுசா நிறைய மாற்றங்கள் வரும். அதனாலதான் நான் இதை திரும்பி திரும்பி உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இந்த வருஷம் உங்களுடைய வாழ்நாள்ல மறக்க முடியாத ஒரு பொன்னான வருஷமா அமையுங்க. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இப்போ தீரும், ஒரு முடிவுக்கு வரும். அந்த முடிவும் உங்களுக்கு அனுகூலமா சாதகமா தான் இருக்கும். அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பழைய வீட்டை புதுப்பிப்பீங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்க, ரெனோவேட் பண்ணுவீங்க, இல்லைன்னா புதுசா ஒரு ரூம் எழுப்பீங்க, பண்ணை நிலம் வாங்குவீங்க, சொந்தமா வில்லா மாதிரி தனி வீடு அமையறதுக்கும் அபார்ட்மெண்ட் மாதிரி பிளாட் வாங்குறதுக்கும் ஏற்ற ஒரு வாஸ்து உதவும் காலகட்டமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்குங்க. இது வரைக்கும் நிறைய பயணங்கள் உங்களுக்கு தோல்விகளை கொடுத்திருக்கலாம். ஆனா இப்போ வெற்றினா என்னன்னு பாப்பீங்க. பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை தரும். அது உள்ளூர், வெளியூர், வெளிநாட்டு பயணமா இருந்தாலும் சரி, வெற்றி நமதே. கடந்த பத்து வருஷமா பட்ட கஷ்டங்களுக்கு விமோச்சனம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்க. சூரிய வெளிச்சத்தையே பார்க்காத ஊரு திடீர்னு சூரியன் வந்து வெளிச்சம் தந்தா எப்படி இருக்கும்? அப்படி இருக்குங்க. தோல்விகளை மட்டுமே அதிக அளவில் சந்தித்து வெற்றி பெறாமல் இருந்த நீங்க வெற்றி பெறும்போது செம்மையா இருக்குங்க. ஜாலியா சந்தோஷமா இருக்கும். தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, பிள்ளைகள், பேர பிள்ளைகள் என்று உங்கள் குடும்பத்துல இருக்கிற அனைவரும் உங்களால சந்தோஷமா இருக்க போறாங்க. படிக்கும் மாணவர்கள் நன்றாக படிப்பாங்க. உங்களுடைய வேலையிலேயோ தொழிலையோ வருமானத்திலேயோ பெயர் புகழ் அந்தஸ்து பெறுவதிலோ இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கும். ஒரு சிலர் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இயற்கையாவே நான்லாம் பெரிய ஆயிடுவேன்ப்பா, கார் பங்களான்னு வாங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவ் எனர்ஜியோடய இருப்பாங்க. நிறைய விஷயத்தை சாதிப்பாங்க. ஒரு சிலர் ஏன்னா இது என்னதான் வேலை செஞ்சாலும் ஒன்னும் பெருசா நடக்க மாட்டேங்குது, அந்த இடத்துலயே தான் இருக்கிற மாதிரி இருக்கு, ஏதோ வேலை செய்யறோம், ஏதோ வருமானம் வருது, ஆவரேஜா குடும்பத்தை பாத்துக்கிறோம், ஒருவேளை நம்மளுடைய வாழ்க்கை இந்த மிடில் கிளாஸ்லயே முடிஞ்சிருமா, வேற லெவலுக்கு போவோமா நமக்கு அதிர்ஷ்டமே இல்ல, ஏதோ இருக்கிறத வச்சு ஓட்ட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராசியில நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களே ஆச்சரியப்படுற மாதிரி குரு பகவானோ சனி பகவானோ ராகு பகவானோ வேற லெவல்ல உங்களுக்கு ஒரு ஹைக், ஒரு ஜம்ப் கொடுப்பாங்க. அதுல நீங்க ஸ்ட்ராங்கான பொசிஷனுக்கு போயிருவீங்க. ஆமாங்க, வாழ்க்கையில ஏகப்பட்ட கஷ்டங்களையும் ஏமாற்றங்களையும் துக்கங்களையும் போராட்டங்களையும் சங்கடங்களையும் சந்தித்து வந்த உங்களுக்கு இந்த வருடம் ஒரு பொன்னான வருஷம். உங்களுக்கு உங்களுடைய முன்னேற்றத்துக்கு கடவுள் கொடுத்த வரம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த வருஷம் பணம் நல்லாவே வருங்க. உடம்ப மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா கேர் பண்ணி பாத்துக்குங்க. இது வரைக்கும் நீங்க என்னதான் நல்லா பேசி இருந்தாலும் அதுல மத்தவங்க குற்றம் கண்டுபிடிச்சிருப்பாங்க, குறைய கண்டுபிடிச்சிருப்பாங்க. இனிமேல் உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல மரியாதையும் அந்தஸ்தும் சொல்வாக்கு செல்வாக்கு என்று தூள் பண்ண போறீங்க. நிறைய ஐடியாஸ் இந்த காலகட்டத்துல உருவாகும். ஒரு சிலருக்கு வெளி மாநிலம் வெளிநாட்டுல கூட வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு வேலை வேலை கிடைச்சது அப்படின்னாக்கா மிஸ் பண்ணாம அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல குடும்பத்தை விட்டு வேற இடத்துக்கு பிரிஞ்சு போய் சம்பாதிச்சு குடும்பத்தை பாத்துக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு. விவசாயம், கலைத்துறை, சினிமா, நாடகம், பெயிண்டர்ஸ், டிசைனர்ஸ், காவல்துறை, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட வேலை செய்யறவங்க யாரெல்லாம் பேச்சையே வேலையா வச்சிருக்கிறாங்களோ, குறிப்பா டீச்சர்ஸ், ட்ரைனர்ஸ், வக்கீல், ரியல் எஸ்டேட் புரோக்கர்ஸ், அஸ்ட்ராலஜர்ஸ், மேடை மற்றும் பட்டிமன்ற பேச்சாளர், இன்சூரன்ஸ் ஏஜென்ட்ஸ் என்று அனைவருக்கும் இந்த காலகட்டம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குங்க. உயர் அதிகாரிகள், பிசினஸ் பார்ட்னர்ஸ், லைஃப் பார்ட்னர்ஸ்குள்ள இருந்து வந்த எல்லா பிரச்சனைகளும் சரியாகி நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். நீண்ட நாட்களாக திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா முதல் ஆறு மாதங்கள் உங்களுக்கான மாதங்கள் அப்படின்னு சொல்லலாம். அது திருமணம் செய்ய மிகவும் உகந்த காலகட்டம். நிறைய வரன்களை தேடி நல்ல வரனை பிடிச்சி திருமணத்தை முடிச்சு குடும்பத்துல குதூகலத்தை பெருக்குவீங்க. உங்க சொந்தக்காரங்க கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, புரோக்கர்ஸ் கிட்ட ரெகுலரா ஃபாலோ பண்ணி வரன்களை புடிங்க. இப்படி பண்ணா திருமணம் நடப்பது ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி. நடைபெறும் திருமணத்தால உங்களின் எதிர்காலமும் நல்லா இருக்கும், குடும்பமும் விருத்தியாகும், காதலும் கை கொடும். இதனால் வரை காதலில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்க பெற்றோர்களின் சம்மதத்துடன் திருமணத்துல போய் முடியும். ஏற்கனவே திருமணம் ஆனவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த சுப மங்கள நிகழ்ச்சிகள் மங்களகரமா நடக்குங்க. நீண்ட நாட்களாக திருமணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு, ரொம்ப நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் பலன் இல்லை என்று இருந்தவர்களுக்கும் இனிமே உங்களுடைய குலதெய்வ அருளால ஆசீர்வாதத்தால குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிடைக்குங்க. அதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸ்ட்ராங்கா நம்புங்க. முடிஞ்ச வரைக்கும் மனசை சந்தோஷமான நிலையிலேயே வச்சுக்கோங்க. அப்பதான் நீங்க நினைக்கிற விஷயங்கள் பாசிட்டிவா நடக்கும். உங்களுடைய வீட்டுல மழலை சத்தம் கேட்கறதுக்காக நானும் வேண்டிக்கிறேங்க. திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஆறு வருஷமாவே நீங்க என்னென்னலாம் அனுபவிச்சீங்க, என்ன நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். நான் சொல்லணும்னு அவசியமே இல்ல. நிறைய பேர் என்கிட்டயும் கால் பண்ணி கேட்டிருக்கீங்க. உண்மையாலுமே சொல்றேன், போன ரெண்டு வருஷத்துல எனக்கு ஒரு ஒரு லட்சம் கால்ஸ் வந்திருக்கு அப்படின்னாக்கா அதுல ஒரு ஐம்பதாயிரம் போனு இந்த நட்சத்திரங்க. அந்த அளவுக்கு படிக்கிறதுல பிரச்சனை, வேலை கிடைக்கிறதுல பிரச்சனை, வேலையில இருந்தா கூட வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, காதல்ல பிரச்சனை, கல்யாணமே நடக்கல அதுல ஒரு பிரச்சனை, கல்யாணம் நடந்தாலும் பிரச்சனை, மாமியார் வீட்டுல பிரச்சனை, மாமனார் வீட்டுல பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க. இல்லன்னா நிறைய பேருக்கு சண்டை தான் நடந்துட்டு இருக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள. நிறைய பேர் பணம் கொடுத்து ஏமாந்து இருக்கிறாங்க. நிறைய பேர் நம்பின நண்பர்களாலேயே ஏமாந்து இருக்கிறாங்க. நிறைய பேருக்கு இன்னும் குழந்தை பிறக்கல. நிறைய பேர் வாங்கின இடத்தால பிரச்சனை, இல்ல விற்க போற இடத்தால பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட போன் கால்ஸ், ஏகப்பட்ட மெசேஜஸ், நிறைய பேர் இது சம்பந்தமாவே நேரா வந்து பேசிருக்கீங்க. எல்லாருக்குமே நான் சொல்லியிருக்கிறேன், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுலயும் குறிப்பா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டுல இருந்து அதிரடி சரவெடியா தாங்க இருக்க போது. கால் வைக்கிற இடம் எல்லாமே கன்னி வெடியா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ஏகப்பட்ட எதிரிகள் உங்களுக்கு இருந்தா கூட இந்த காலகட்டத்துல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா விரோதிகளே பாக்கியத்தை தரும் ஒரு காலகட்டமாக இந்த பெயர்ச்சியை மாற்றி கொடுத்துடுவாரு. உங்களுக்காகவே கொடுப்பவன் வராருங்க. இருக்கிற தடைகள் எல்லாத்தையுமே உடைக்க போறாரு அப்படின்னு சொல்லாங்க. கொஞ்சம் பொறுமையை கடைபிடிச்சீங்க அப்படின்னாக்கா பெருமை வந்து சேரும், அதுல எந்த மாற்றமும் இல்ல. உங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா இந்த சிந்தனைகள் டபுள் சிந்தனைகள்ல வளர்ச்சியை கொடுப்பாரா இல்ல வாழ்க்கையில தளர்ச்சியை கொடுப்பாரா அப்படின்னு யோசிப்பீங்க. கட்டாயமா இந்த பயிற்சி உங்களுக்கு வளர்ச்சி தாங்க கொடுக்க போது, அதுல எந்த மாற்றமும் இல்ல. முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, ஆசை வார்த்தைக்கு மயங்காதீங்க. அதுலயே யோசிச்சு பண்ணுங்க. நிதானமா பண்ணீங்க அப்படின்னாக்கா சிறப்பா இருக்கும். இப்போ உங்க மனசுக்கு தோணும், எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பண்ண மாட்டோமா அப்படின்னு யோசிப்பீங்க. ஆமாங்க, இனிமே நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே வெற்றி பாதை தாங்க. எப்பேற்பட்ட எதிரிகளா இருந்தாலுமே சரி கதிகலங்கி போக வைக்க போறீங்க. ஆலமரத்தை போல அசைக்க முடியாத வலிமையை நீங்க பெற போறீங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னாக்கா, முக்கியமா புதன் பகவானாகிய ராசி அதிபதியாக கொண்ட காற்று ராசியான மிதுன ராசிக்காரர்களுக்கு கடந்த சில வருடங்களாக காற்று சம்பந்தப்பட்ட நுரையீரல் மற்றும் இருதயம் சம்பந்தப்பட்ட தலைவலி, சளி, காய்ச்சல், மூட்டு வலி, பிபி, கொழுப்பு, சர்க்கரை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் ஏகப்பட்ட அவதிப்பட்டிருப்பீங்க. இதனாலேயே உங்களுடைய சுறுசுறுப்பும் கொஞ்சம் மங்கி போயிருக்கும். அது இப்போ சரியா இருக்கும். இல்லைன்னா நீங்க கொஞ்சம் முயற்சி எடுத்து டாக்டருடைய ரெகுலர் ஃபாலோ அப்பால நீங்கள் எடுத்துக்கொள்ள மருந்து மாத்திரைகளாலேயே சரியாயிரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தாக்கா திருவள்ளூர் மாவட்டம் திருவாலங்காட்டுல இருக்கிற ஆலங்காட்டு காளி உங்களுக்கு மிக சிறந்த முன்னேற்றத்துக்கான வழியை கொடுப்பாங்க. திருவாலங்காட்டுல சிவபெருமானுடன் நடனம் செய்து தோல்வி கண்ட ஆலங்காட்டு காளி வெட்கப்பட்டு தலை குனிந்த போது சிவபெருமான் காளி தேவியிடம், இதுக்கெல்லாம் ஒண்ணு இல்ல, கவலைப்படாத, இன்னும் கொஞ்ச நாள்ல நான் கூவம் அப்படின்ற இடத்துல காத்தல் நடனம் புரிவேன், அங்க வந்து என்ன பார், அந்த ஊர்ல நீ தங்கி இருந்து அந்த ஊருக்கு நல்லதை செய், கெடுதல் எதுவுமே நடக்காம பாத்துக்கோ அப்படின்னு சொல்லி இருப்பாரு. அன்று முதல் இன்று வரை அத்தலத்துல காவல் தெய்வமாக நின்று தன்னை காண வரும் பக்தர்களுக்கு அருள்மழை பொழிபவராக, தர்க்க மாதாவாக இருக்கிறாங்க அந்த காளீஸ்வரி. கடவுள் கூட சிவபெருமான் கூடிய தர்க்கம் செஞ்சதால, சண்டை போட்டதால, போட்டி போட்டதால இந்த கடவுளுக்கு தர்க்க மாதா என்று பெயர் வந்துச்சு. முக்கியமா மிதுன ராசிக்கு இரட்டை உருவம் இருப்பதை போல சிவன் இல்லையில் சக்தி இல்லை, சக்தி இல்லையில் சிவம் இல்லை என்பதை குறிப்பது ஐதீகம். அதனால இந்த தளத்துல மிதுன ராசிக்காரங்க வழிபாடு, முக்கியமா இந்த கிரகங்களின் நகர்வுகள் உங்களுக்கு சாதகமாக அமையறதுக்கு சிவபெருமானும் சரி அந்த காளீஸ்வரியும் சரி உங்களுக்கு அருள் புரிவாங்க. அதனால இந்த இடத்துக்கு போயிட்டு வழிபடுங்க. உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய எண்ணம், உங்களுடைய முயற்சி, உங்களுடைய குறிக்கோள் எல்லாமே வெற்றி அடையுங்க. அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த வருஷத்துல வாய்ப்புகள் நிறைய இருக்கு, ட்ரை பண்ணுங்க. எந்தெந்த அரசு வேலைக்கு விண்ணப்பிக்கணுமோ விண்ணப்பிங்க. எக்ஸாம் எழுதணுமோ ப்ரிப்பேர் பண்ணுங்க, எக்ஸாம் எழுதுங்க. உங்களுக்கு இல்லாம வேற யாருக்குங்க கவர்மெண்ட் எக்ஸாம்?
கட்டாயமா கிடைக்கும். தூள் பண்ணுங்க. வாழ்த்துக்கள். ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போன நினைச்சீங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. உங்களுடைய வம்சம் தழைக்கிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க. நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும். நீங்க நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்பொழுதைக்கு நான் நிறைவு செய்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர். அறிவியல், ஜோதிடம், கடவுள், இது மூணுத்தையும் நாங்கள் ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும்னு சொல்லி நாங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். இதை நீங்க பாருங்க, கண்டு மகிழுங்க, பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கிக்கோங்க, வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.